இன்னும் சற்று நேரத்தில் திருச்சி வரவுள்ள பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்துள்ளார். இது பற்றிய விவரங்களோடு அங்கிருந்து எமது செய்தியாளர் இஸ்லாமும் இணைந்திருக்கிறார். இஸ்லாம், முதலமைச்சரின் திருச்சி வருகையை ஒட்டி உடன் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க, விவரங்கள் என்ன?
பிரதமர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் வந்து இன்று வந்து திருச்சியில வந்து நடைபெற இருக்கு. சரியாக ஒரு பத்து மணிக்கு வந்து பிரதமர் வந்து திருச்சி வந்து வர உள்ளார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து இங்கிருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு சாலை மார்க்கமாக பிரதமர் வந்து செல்கிறார். அங்கு பாரதிதாசன் பல்கலைக்கழக முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் வந்து கலந்து கொள்கிறார். அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மீண்டும் விமான நிலையம் வரும் பிரதமர் இங்கு விமான நிலைய புதிய முனையத்தை வந்து திறந்து வைக்க உள்ளார். அது அது மட்டும் இல்லாமல் சுமார் இருபதாயிரத்தி நூத்தி நாற்பது கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப் பணிகளுக்கு அடி பணிகளை திறந்து திறந்து வைக்கிறார். அதே போல புதிய திட்டப் பணிகளை வந்து அடிக்கல் நாட்டுகிறார். இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்கு. இந்த நிகழ்ச்சிகளை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்து கொள்கிறார். அதனை முன்னிட்டு பிரதமர் வந்து வர இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கக்கூடிய நிலையில முதலமைச்சர் தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து திருச்சி விமான நிலையம் வந்து வந்தடைந்திருக்கார். இங்கு அவர் பிரதமரை வந்து முதலமைச்சர் வந்து வரவேற்க இருக்கார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ராஜகண்ணப்பன் உள்ளிட்டோர் வந்து உடன் இருக்க இருக்கிறாங்க. இதே போல ஆளுநர் ஆர் என் ரவியும் பிரதமரை வரவேற்க வந்து காத்திருக்காரு. பிரதமர் இன்னும் சற்று நேரத்தில் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் வந்தவும் இவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதே போல தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் முதலமைச்சரை வரவேற்று அவருடனே பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிற்கு செல்ல உள்ளனர்.
இன்னும் சற்று நேரத்தில் திருச்சிக்கு வர இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடக்க இருக்கும் பட்டமளிப்பு விழா மற்றும் புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி திருச்சிக்கு வர உள்ள நிலையில் அவரை வரவேற்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் திருச்சி விமான நிலையத்திற்கு வந்திறங்கி இருக்கிறார். பிரதமரை வரவேற்க வழி நெடுகிலும் கலை நிகழ்ச்சி ஏற்பாடுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இருபதாயிரத்து நூற்று நாற்பது கோடி மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகள் தொடக்கமும் அதே போல புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி திருச்சிக்கு வருகை புரிகிறார். இன்னும் சற்று நேரத்திலெல்லாம் திருச்சிக்கு வந்து விடுவார் பிரதமர் நரேந்திர மோடி. அதற்கு முன்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவரை வரவேற்க திருச்சிக்கு வருகை புரிந்திருக்கிறார். அதற்கு முன்பாகவே ஆளுநரும் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் பிரதமரின் வருகையை உற்றுநோக்க இருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.